வணக்கம் நண்பர்களே. அகவிலைப்படி DA வந்து ஜனவரி 1லேருந்து 3% கூடிருச்சு. அது 3% ஓரளவுக்கு எஸ்டிமேட் போட்டோம். ஆனால் இடைப்பட்டு கொஞ்சம் விலைவாசி உயர்வு டேட்டாவில் வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருந்ததுனால ஒருவேளை 3% கொஞ்சம் குறையுமோன்னு நினச்சேன். ஆனால் இப்போ டிசம்பர் டேட்டா அவங்க கொடுத்தபடி பார்த்தா கரெக்டாக 3.07, அதாவது 3% 07 வந்து அது கேரிட் ஓவர் ஆகிடும். ஸோ 53% டிஏலேருந்து 56% டிஏவாக ஜனவரிலேருந்து வருது. அதே மாதிரி டியர்னஸ் ரிலீஃப் பென்ஷனர்ஸ்க்கு வந்து அகவிலை நிவாரணம் அதுவும் 53% வந்து 56% ஆக போகுது. ஸோ இதே ரேட்டில் அடுத்த ஜனவரிக்கு ரெண்டு DA, அதாவது ஜூலையில் ஒரு DA வரும், அது ஒரு 3%, 2 இல்லை 3% கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொன்று 3%, மொத்தமாக ரெண்டு அடுத்து வரப்போகிற ரெண்டு டியும் சேர்ந்து 5லேருந்து 7% வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. குறைந்தபட்சம் 5, ரெண்டு டியும் சேர்ந்து. அப்படின்னா ஜனவரி 1, 2026 அதுபடி 7th pay commission DA வந்து 61%லேருந்து 63% வரைக்கும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ 56 ஆகுது, இன்னும் ரெண்டு DA வரும். அது வந்து 5லேருந்து 7% வரைக்கும் முன்ன பின்ன இருக்கலாம், இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம். அந்த மாதிரி அதாவது அதெல்லாம் இனி வரப்போகிற டேட்டா வச்சு நம்ம பார்க்குறது. வர்ற ஜூலைக்கு வந்து இப்போ ஏற்கனவே 6 மாத டேட்டா இருக்குது. இப்போ ஜனவரிலேருந்து ஜூன் வரைக்கும் உள்ள விலைவாசியை பார்க்கணும். அப்புறம் அடுத்த ஜனவரிக்கு வந்து இந்த ஜனவரிலேருந்து இந்த டிசம்பர் வரைக்கும் உள்ளதை பார்க்கணும். அந்த மாதிரி பார்த்தா தான் அது சொல்ல முடியும். ஸோ ரஃபாக குறைந்தபட்சம் 61% இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிகபட்சம் 63% இருக்குது. அது 7வது பே கமிஷன் உடைய பே ஸ்கேலுக்கு. இப்போ 8வது ஊதிய குழு வந்து ஜனவரி 1, 2026லேருந்து அதை அமலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த 61%ஓ அல்லது 63% DA வந்து மெர்ஜ் பண்ணிடுவாங்க, அதை ஜீரோ ஆக்கிடுவாங்க. ஏற்கனவே சில பேர் வந்து நீங்கள் ஃபிட்மெண்ட் டேபிள் தப்பாக போட்டிருக்கீங்க அப்படின்லாம் கமெண்ட் கொடுக்குறாங்க. அது அப்படி கிடையாது. என்னுடைய கணிப்பு மிகவும் குறைவான உயர்வு ஏற்பட்டால் அடிப்படை சம்பளத்தில் வந்து ஒரு 25% கூடலாம். நல்ல ஊதிய உயர்வு ஏற்பட்டால் 40% வரைக்கும் ஏற்படலாம். இதுதான் பழைய 4வது பே கமிஷன்லேருந்து நான் கணக்கு எடுத்துக்கிட்டு ஆவரேஜாக எப்படி வரும்னு பார்க்குறத வச்சு நான் சொல்கிறது. சரி, குறைந்தபட்சம் 25% தான் ரைஸ் இருக்குன்னா அது 61%னா 1.61, இது ஒரு 25%னா அது ஒரு 0.25 ஆட் பண்ணால் 1.86. ஸோ அந்த பே வந்து 1.86 ஆகி ரவுண்டட் டு நியரஸ்ட் 100 ஆர் 500ன்னு வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். நியரஸ்டில் ஹையர் 500 ஆர் ஹையர் 100 அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் 1.86 ஃபேக்டர் எல்லாமே. ஸோ ரொம்ப கம்மியான சம்பள உயர்வுங்கிறது ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வந்து 1.86லேருந்து 1.88 வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா DA வந்து 61லேருந்து 63 ஆகிறத வச்சு சொல்கிறேன். அதனுடைய ஆக்சுவல் எஃபெக்ட் வந்து சம்பள உயர்வு அடிப்படை ஊதியத்தில் 25%. சரி, நல்ல உயர்வு கொடுத்துருக்குறாங்கன்னா அது வந்து 40% வரைக்கும். அப்படின்னா 2.01லேருந்து 2.03 வரைக்கும். ஸோ 1.86லேருந்து 2.03 வரைக்கும் உள்ளது தான் சம்பளம் கூடுற வாய்ப்புகள். இதன் அடிப்படையில் ஏற்கனவே நான் டேபிள் வந்து 2.01 ஏதோ போட்டிருந்தேன். இன்னும் 2% DA chance இருக்கிறனால அதையும் இப்போ ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் கூடுதல், ரொம்ப அதிகமாக இருந்தால் அந்த மாதிரி கூடுற வாய்ப்பு இருக்குது. இது வந்து அடிப்படை ஊதியம் மட்டும். அதிலிருந்து வீட்டு வாடகைப்படி வந்து இப்போ 30% இருக்க திரும்பியும் 24% மாற்றலாம். அந்த மாதிரி குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டுற மாதிரி மேஜர் சிட்டிஸில். அதுக்கு அடுத்த லெவலில் வந்து 16%, அதுக்கு அடுத்த லெவலில் கடைசி லெவலில் வந்து 8%, அந்த மாதிரி மாற்றலாம். மாற்றினாலும் அதுவும் ஏற்கனவே வாங்குகிற வீட்டு வாடகைப்படி மிக அதிகமாக கிடைக்கும். ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட சம்பளம் டபுள் ஆகிற மாதிரி, அடிப்படை சம்பளத்துலேருந்து டபுள் ஆகிற மாதிரி வர்றதுனால நீங்கள் 30% 24 குறைச்சா கூட அது ஏற்கனவே இப்போ வாங்குறத விட 1.5 மடங்கு கூடவே வரும், டபுள் கொஞ்சம் கம்மியாக வரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, அது மாதிரி டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போது வந்து டிஎன்எஸ் அலவன்ஸ் அது சேர்த்து கொடுக்குறதுனால இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி அதை இல்லைன்னா அதே லெவலில் வச்சு முடிப்பாங்க. ரொம்ப அதிகம்லாம் அதில் எதிர்பார்க்க முடியாது. சில நூறுகள் கூட்டி அதுக்கு ரேஷனலைசேஷன் பேர் வச்சு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம கருத்து. இது வந்து சம்பளம் புதிய சம்பளத்தில் அவங்கவுங்களோட அடிப்படை ஊதியத்திலேருந்து இந்த மாதிரி கணக்கு நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி பென்ஷன் வாங்குறவங்களுக்கு அடிப்படை பென்ஷன் எதுவோ அதிலிருந்து இப்போ நம்ம போட்ட கணக்குப்படியே 1.86 இருந்து 2.03. ஸோ நான் ஏற்கனவே சொன்னதுலேருந்து ஒரு 1% கூடியிருக்கு. இப்போ 0.01 கூடியிருக்கு ஃபேக்டரில். ஏன்னா இப்போ DA கூட்டினதுனால அதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறேன், அதுதான் வரும்னு சொல்ல. இது வந்து மிக அதிகமான சம்பளம். அப்போ சில பேர் என்ன கேட்குறாங்க, இப்போ டிஎன்எஸ் ரிலீஃபாக அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஏற்கனவே நீங்கள் உங்களுக்கு அடிப்படை பென்ஷன், அதாவது நார்மல் பென்ஷன் போட்டிருப்பாங்க, அது என்ன அமௌண்ட்டோ அதை குறைந்தபட்சம் அதை 1.86 எல்லாம் மல்டிப்ளை, அப்போ டிஎன்எஸ் ரிலீஃப்லாம் அதில் உள்ளே போயிடும், கிடைக்காது. நெட் எஃபெக்ட் அவங்க வந்து 25% கூடின மாதிரி. ஸோ இந்த மாதிரி அதை மல்டிப்ளை பண்ண பிறகு அதில் நீங்கள் கம்யூட்டேஷன் ஏற்கனவே என்ன அமௌண்ட் பண்ணாங்களோ அதையே தான் கழிப்பாங்க. அதனால் நெட் எஃபெக்ட் வந்து உங்களுடைய அடிப்படை பென்ஷன்லேருந்து 25%-லேருந்து 40% பே கமிஷனில் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. அதுபோக வரப்போகிற DA வந்து இப்போ 56 டிஎன்எஸ் ரிலீவ்ஸ் ஆனது வந்து 61லேருந்து 63 வரைக்கும் வர்ற ஜனவரிக்குள்ளே இருக்கும். அது வந்து ஜீரோ ஆக்கிடுவாங்க, அதெல்லாம் மர்ஜ் பண்ணி. இதுதான் இப்போதைய நிலைமை. இன்னும் பே கமிஷன் டிஸ்கஷனில் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த என்னென்ன டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது எம்ப்ளாயி சைட்லேருந்து கேட்டிருந்தாங்க. இப்போ Ministry of Defence, Ministry of Personnel அவங்ககிட்ட கேட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் பண்ணுற வேலை நடக்கிறாங்க. மோஸ்ட்லி இந்த மாதம் பிப்ரவரியில் கட்டாயமாக அதை நோட்டிஃபை பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப லேட் பண்ண மாட்டாங்க. அது வந்த பிறகு அதை பற்றிய மற்ற அது எப்படி போகிறது என்பதை பார்த்து நாம் நம்மளுடைய ஃபோர்காஸ்ட்டை கொண்டு வருவோம். இப்போது இந்த DA இந்த வீடியோனுடைய இது வந்து ஜனவரி 1, 2025லேருந்து இன்னொரு 3% DA நமக்கு கிடைக்க போகுது. 53லேருந்து 56% கிடைக்க போகிறது. அது மார்ச் பிப்ரவரி 2 மார்ச்சில் அனௌன்ஸ் பண்ணி ஏப்ரல் 1லேருந்து கிடைக்கும். அரியர்ஸோட 3 மாதம் அரியர்ஸோடு கிடைக்கும். மற்ற விஷயங்களை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.